வானத்தை போல திரைப்படத்தில் வெள்ளைச்சாமி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். முத்து கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் தம்பியாக இரட்டை வேடத்தில் மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். கௌரி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் மனைவியாக நடிகை மீனா அவர்கள். சண்முகம் கதாபாத்திரத்தில் போலீஸ் ஆபீசராக விஜயகாந்தின் தம்பி கதாபாத்திரத்தில் நடிகர் லிவிங்ஸ்டன் ஐயா அவர்கள். சுமதி கதாபாத்திரத்தில் லிவிங்ஸ்டனின் மனைவியாக நடிகை அஞ்சு அரவிந்த் அவர்கள். செல்வகுமார் கதாபாத்திரத்தில் டாக்டராக விஜயகாந்தின் இளைய தம்பி கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் நடன இயக்குனர் பிரபுதேவா அவர்கள். நந்தினி கதாபாத்திரத்தில் பிரபுதேவாவின் லவ்வராக நடிகை கௌசல்யா அவர்கள். விஜயகாந்தின் அப்பத்தாவாக மறைந்த நடிகை எஸ் என் லட்சுமி அம்மா அவர்கள். ஹோட்டல் ஓனராக நடிகர் செந்தில் அவர்கள். ஹோட்டல் சர்வர் கதாபாத்திரத்தில் நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்கள். சுந்தரம் கதாபாத்திரத்தில் மீனாவின் அப்பாவாக நடிகர் ராஜீவ் அவர்கள். ஜானகி கதாபாத்திரத்தில் மீனாவின் அம்மாவாக நடிகை சபிதா ஆனந்த் அவர்கள். ராமசாமி கதாபாத்திரத்தில் அஞ்சு அரவிந்தின் அப்பாவாக மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் பாலு அர ஆனந்த் அவர்கள். ஆனந்த் கதாபாத்திரத்தில் மீனாவின் ஃபேமிலி ஃப்ரெண்டாக நடிகர் ஆனந்த் பாரதி அவர்கள். ராஜதுரை கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் பிஸ்னஸ் எதிரியாக நடிகர் ஆனந்தராஜ் ஐயா அவர்கள். தர்மலிங்கம் கதாபாத்திரத்தில் கௌசல்யாவின் அப்பாவாக நடிகர் தேவன் அவர்கள். சுப்பிரமணி கதாபாத்திரத்தில் வில்லனாக மறைந்த நடிகர் காசன்கான் அவர்கள். ராதா கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் முன்னாள் காதலியாக நடிகை வினிதா அவர்கள். பிச்சைக்காரன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கோவை செந்திலையா அவர்கள். சிங்காரம் கதாபாத்திரத்தில் கௌசல்யாவின் வீட்டு வேலைக்காரராக நடிகர் சிங்கமுத்து அவர்கள். மெடிக்கல் காலேஜ் பிரின்சிபல் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் எல்ஐசி நரசிம்மன் ஐயா அவர்கள். சிறுவயது லிவிங்ஸ்டன் கதாபாத்திரத்தில் நடிகர் பரத் ஜெயந்த் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.